Hello everyone, welcome Level2 Clever. நானுங்க பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் லேட்டஸ்ட்டாக வெளியாக இருக்க ஒரு முக்கியமான பிரேக்கிங் நியூஸ் தான் பார்க்க போகிறோம். அதாவது மகளிர் தினத்தை முன்னிட்டு பார்த்தீங்க அப்படின்னா அனைத்து பெண்களுக்குமே ஒரு ஜாக்பாட் ஒன்று அறிவிச்சிருக்காங்க. ஸோ அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிலிண்டர் விலையில் திடீர் மாற்றம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ வீட்டு உபயோக சிலிண்டரோட விலை வந்து இப்போ குறைச்சிருக்காங்க. ஸோ அது எவ்வளோ குறைச்சிருக்காங்க, இது யார் யாருக்கெல்லாம் பயனளிக்க போகுது, உங்களோட டிஸ்ட்ரிபியூட்டர், அதாவது நீங்கள் எடுக்கக்கூடிய டிஸ்ட்ரிபியூட்டர்கிட்ட இன்றைக்கி விலை எவ்வளோ சிலிண்டர் அப்படின்னு சொல்லிட்டு முழு விவரத்தை இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். அது தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், மகளிர் தினத்தை முன்னிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நாட்டு பெண்களுக்கு அளிக்கும் பரிசாக வந்து பிரதமர் நரேந்திர மோடி ஸோ இன்றைக்கி சிலிண்டரோட விலையை வந்து குறைச்சிருக்காங்க. ஸோ அவர் வந்து எக்ஸ் தளத்தில் ஒரு போஸ்டர் ஒன்று போட்டிருக்காங்க. அதில் என்ன சொல்கிறாருன்னா, today on women's day our government has decide to reduce the LPG cylinder prices by rupees 100. This will be significantly ease the financial burden on millions of households across the country, especially benefiting our Nari Shakti. By making the cooking gas more affordable, we are also aim to support the well beginning of the families and ensure the healthier environment. This is in line with the commitment to empowering women and ensuring the ease of life for them அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதாவது பார்த்தீங்க அப்படின்னா மகளிர் தினத்தை முன்னிட்டு இந்த LPG சிலிண்டரோட விலையை 100 ரூபாய் நாங்கள் குறைச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதாவது பார்த்தீங்க அப்படின்னா நாடு முழுவதும் உள்ள லட்சக்கணக்கான குடும்பங்களுக்கு நிதிச்சுமையை கணிசமாக வந்து இது குறைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ மத்திய அரசின் இந்த முடிவு பெண்களுக்கு அதிகாரம் அளிப்பது மற்றும் அவர்களோட வாழ்க்கையை எளிதாக்குவதை உறுதி செய்வதற்கான அரசின் உறுதிப்பாட்டிற்கு ஏற்ப உள்ளது அப்படின்னு சொல்லிட்டு நரேந்திர மோடி அவர்கள் வந்து இந்த ட்வீட் பண்ணியிருக்காங்க. ஸோ கம்பல்சரி பார்த்தீங்க அப்படின்னா இது அனைவருக்குமே ஒரு மகிழ்ச்சியான அறிவிப்பு அப்படின்னே சொல்லலாம். ஸோ இன்றைக்கி மகளிர் தினத்தை முன்னிட்டு பார்த்தீங்க அப்படின்னா இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து வாடிக்கையாளருக்குமே, அதாவது கேஸ் சிலிண்டர் உள்ள அனைவருக்குமே பார்த்தீங்க அப்படின்னா இன்னிலிருந்து 100 ரூபாய் வந்து அவங்களோட சிலிண்டருக்கு விலை குறைக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுவும் இன்னிலிருந்தே எஃபெக்ட் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ மேலும் இன்னொரு நியூஸ் ஒன்று வெளியாக இருக்குது. ஸோ மார்ச் 7ஆம் தேதி பார்த்தீங்க அப்படின்னா மத்திய அரசு ஒரு புதிய அறிவிப்பு ஒன்று வெளியானது. அதில் பார்த்தீங்க அப்படின்னா ஏப்ரல் 1ஆம் தேதியிலிருந்து, அதாவது அனைவருக்கும் கொடுக்கக்கூடிய திட்டமான உஜ்வாலா யோஜனா திட்டத்தின் கீழே ஏழை பெண்களுக்கு வழங்கப்படும் இந்த 300 ரூபா மானியத்தை பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது சிலிண்டர் மானியத்தை மேலும் ஒரு வருடம் நாங்கள் நீடிக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ பிரதான் மந்திரி உஜ்வாலா திட்டத்தின் கீழே யாரெல்லாம் சிலிண்டர் எடுக்கிறீங்களோ ஒவ்வொரு சிலிண்டருக்கும் 300 ரூபாய் இப்போ மானியம் கிடைச்சிட்டு இருக்கு. அதை மேலும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வருடம் உயர்த்தப்படும் அப்படின்னு சொல்லிட்டு மத்திய அரசுலேருந்து இப்போ தகவல் ஒன்று வெளியாக இருக்குது. அதுபோக பார்த்தீங்க அப்படின்னா இந்த புதிய விலை மாற்றத்தில் இப்போ சென்னையில் எவ்வளோ விலை அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்துக்கலாம். ஸோ நாட்டின் முக்கிய நகரங்களில் இந்த புதிய விலை குறைப்பிற்கு பின் மானியம் இல்லாமல் மக்கள் பெறக்கூடிய சிலிண்டரின் விலை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சென்னையில் பார்த்தீங்க அப்படின்னா இனிமேல் வந்து இன்னையிலிருந்து 818 ரூபா 50 பைசாவுக்கு வந்து ஒரு சிலிண்டரோட விலை நிர்ணயிச்சிருக்காங்க. ஸோ நீங்கள் எந்த டிஸ்ட்ரிபியூட்டர்கிட்ட சிலிண்டர் எடுக்கிறீங்களோ ஸோ அவங்கள்ட்ட இன்றைக்கி அதோட விலை எவ்வளோ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒன் பை ஒன்னாக செக் பண்ணலாம். ஸோ அதுக்கு ஆன்லைன் மூலமாகவே நம்ம ஈஸியாக செக் பண்ணிடலாம், மொபைல் மூலமாகவும் செக் பண்ணிடலாம். சரிங்களா? ஸோ இப்போது நான் CX இந்தியன் ஆயில் அப்படின்னு டைப் பண்ணுறேன். இதில் பார்த்தீங்க அப்படின்னா இண்டன் கேஸ் அப்படின்னு இருக்குது. ஸோ நான் அதை ஓகே கொடுத்துறேன். ஸோ ஒரு பேஜ் ஒன்று ஓப்பன் ஆயிருக்கும், இந்தியன் ஆயில், அதாவது இண்டன் கேஸ் யூஸ் பண்ணுறவங்களுக்கு. ஸோ அதில் அப்படியே ட்ராப் டவுன் வந்தீங்கன்னா ப்ரைஸஸ் அப்படின்னு இருக்கும். நீங்கள் அதை ஓகே கொடுத்துருங்க. ப்ரைஸஸ் கொடுத்துமே பார்த்தீங்கன்னா இன்னொரு பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதில் பார்த்தீங்கன்னா ப்ராடக்ட் ப்ரைஸ் அப்படின்னு இருக்கும். அதை ஓகே கொடுத்துருங்க. அதை ஓகே கொடுத்துமே நம்ம வந்து ஸ்டேட்டு தமிழ்நாடு. ஸோ நான் தமிழ்நாடு செலக்ட் பண்ணிட்டேன். அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா டிஸ்ட்ரிக்கு, நான் டிஸ்ட்ரிக்கும் செலக்ட் பண்ணிடுறேன். டிஸ்ட்ரிக் செலக்ட் பண்ண அடுத்து டிஸ்ட்ரிபியூட்டர் நம்ம வந்து செலக்ட் பண்ணிக்கலாம். ஸோ டிஸ்ட்ரிபியூட்டர் செலக்ட் பண்ணிவிட்டு சர்ச் அப்படின்னு இருக்கும். நீங்கள் சர்ச் கொடுத்துருங்க. சர்ச் கொடுத்துமே பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே ட்ராப் டவுன் வாங்க. ட்ராப் டவுன் வந்ததுமே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து 14.2 kg LPG cylinder தான் ஃபில்லுடு தான் எடுக்கிறோம். ஸோ 937 ரூபா 50 பைசா. அதாவது பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து இன்னும் அப்டேட் ஆகலை. இன்றைக்கி ஈவினிங் நீங்கள் இந்த வெப்சைட்டில் செக் பண்ணி பார்த்தீங்க அப்படிங்கிற பட்சத்தில் அந்த 100 ரூபா வந்து மைனஸ் ஆயிரும். ஸோ இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து LPG cylinder வாடிக்கையாளர்களுக்குமே இந்த 100 ரூபா அப்படிங்கிறது விலை குறைப்பு அப்ளிகபிள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு அப்டேட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்டேட்டாக இருந்தால் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்ற வீடியோ சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். பாய், டேக்கர்.